தமிழ், தெலுங்கு படங்கள் அப்புறம் சீரியல்ல நடிச்சு ஃபேமஸான actress pragathi தன்னை சீனியர் காமெடியன் ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டதா சொல்லியிருக்காங்க. பாக்யராஜ் டைரக்ஷன்ல வெளியான வீட்டுல விசேஷங்க படம் மூலமா தமிழ் சினிமால ஆக்ட்ரஸா அறிமுகமானவங்க தான் பிரகதி. இதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு லாங்குவேஜஸ்லயும் பிஸியா நடிச்சிட்டு வந்த பிரகதி சினிமா மட்டும் இல்லாம சீரியல்லையும் வில்லியா நடிச்சு அசத்திட்டு வந்தாங்க. தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற அரண்மனை கிளி அப்புறம் வம்சம் சீரியல்ல நடிச்ச பிரகதி தன்னை சினிமால ஃபேமஸ் காமெடி ஆக்டர் ஒருத்தர் என்ன படுக்கைக்கு கூப்பிட்டாரு அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்காங்க. இதை பத்தி அவங்க கொடுத்த பழைய இன்டர்வியூ தான் இப்போ சோசியல் மீடியால viral ஆகிட்டு வருது. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல காலையில இந்த சம்பவம் நடந்துச்சு. அப்ப என் கூட நடிச்ச முன்னணி காமெடி ஆக்டர் என்கிட்ட தவறா நடந்துகிட்டது மட்டும் இல்லாம மறைமுகமா ரூமுக்கு கூப்பிட்டாரு. அவர் சீனியர் ஆக்டர் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்த விரும்பல. அதனாலதான் அன்னைக்கு ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை கேரவனுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க அவரை உட்கார வச்சு பேசினேன். நீங்க என்கிட்ட தப்பா நடந்துக்கலாம்னு நான் ஏதாச்சும் சிக்னல் கொடுத்தனா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இல்லைன்னு சொன்னாரு. சரி, என்னோட பாடி லாங்குவேஜ்ல ஏதாச்சும் உங்களுக்கு அப்படி என்னத்தை வர வைக்குதா அப்படின்னு கேட்டேன். அதுக்கும் இல்லைன்னு சொன்னாரு. உடனே நான் அவர்கிட்ட நீங்க பண்ணது ரொம்பவே கீழ்த்தரமான செயல், நீங்க என்கிட்ட அப்படி கேட்டப்பவே உங்களை அசிங்கப்படுத்திருப்பேன், உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு, அதை நான் உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி நான் தனியா கூப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு செம்ம டோஸ் கொடுத்துருக்காங்க பிரகதி. இவ்வளவு சொன்னவங்க அந்த காமெடி ஆக்டர் யாரு அப்படிங்கிற தகவலை சொல்லல. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் எல்லாருமே யார் அந்த ஆக்டர் அப்படின்னு வலை வீசிட்டு தேடிட்டு வராங்க. ஸோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.